பட்ட பகல்லே யாராச்சும் கதவை தட்டி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டா நமக்கு டர்ராகும். அதெல்லாம் உள்ளதுதான். அடுத்த ராத்திரியில ஒரு லேடி, அதுவும் ப்ளீஸ் ஹெல்ப் மீ தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் மாறி மாறி ஒரு அம்மா வந்து கதவை தட்டி உதவுங்க அப்படின்னு கேட்டுச்சுன்னா யாரும் எந்திரிச்சு வெளில வர மாட்டாங்க. இன்னைய கால சூழ்நிலை அப்படித்தான். எல்லாருக்கும் என்ன நினைப்பு வரும்னா உடனே இந்த தீரன் படம் இருக்கு இல்லையா, அதுதான் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா அந்த மாதிரி தான் எல்லாமே நடக்குது. ஒருவேளை இறக்கப்பட்டு எவனாச்சும் ஒருத்தன் போனான்னா கடைசியில் அவனை பார்த்து எல்லாரும் இறக்கப்படுற மாதிரி ஆயிடும். அந்த மாதிரிலாம் சம்பவம் ஏகப்பட்டது நடந்திருக்கு. ஒரு அம்மா கிருஷ்ணகிரியில இந்த மாதிரி கதவை தட்டி அடிபட்டிருக்கேன், எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுச்சு இல்லையா ஒரு லேடி. அந்த லேடி கேட்டது மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும். பட் ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஸ்டோரி எந்த அளவுக்கு நம்மளை கெடுத்து வச்சிருக்காங்கன்னு பாருங்க. நாளை அதாவது உண்மையிலேயே ஒரு ஆள் இதுக்கு முன்னாடி ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி யாராச்சும் இந்த மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா உண்மையிலேயே ஓடி வந்திருப்பாங்க, கண்டிப்பா ஓடி வந்திருப்பாங்க. அதுவும் ஊருக்குள்ள, நான் சொல்றது சிட்டிக்குள்ள கிடையாது, ஊருக்குள்ள ஓடி வந்திருப்பாங்க. என்னாச்சு ஏதாச்சு, அதுவும் ஒரு பொம்பளை தன்னந்தனியா நைட்டு வந்து உதவின்னு கேட்குது, என்னன்னு அட்லீஸ்ட் வெளியில எட்டி பார்த்து என்னம்மா உனக்கு வேணும், என்னம்மா பிரச்சனை, கதவை திறக்காம கூட கேட்டிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமைன்னா எந்திரிச்சு எவனும் வெளியிலேயே வரல. பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க அத்தனை பேரும், லைட்டை போடாம ஜன்னல் வழியா இந்த அம்மா கண்ணுக்கு தெரியாம. ஆனா அந்த அம்மாவை எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மாவும் பாவம் 10 நிமிஷம் 20 நிமிஷம் இருந்துச்சு, போயிடுச்சு. ஆக்சுவலி ஒரிஜினலாவே அந்த அம்மா ஹெல்ப் கேட்டு தான் உள்ள வந்திருக்கு. அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள ஏதோ பிரச்சனை போல, அவங்க ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் அவங்க ஹஸ்பண்டும் அவங்க மாமியாரும் சேர்ந்து அந்த அம்மாவை அடிச்சு வெளில துரத்தி விட்டாங்க. அந்த அம்மா ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கு. ஆஸ்பத்திரிக்கு போற வழியில தண்ணி தவிச்சிருக்கு, நடந்து போயிருக்கு. அங்கே பஸ்ஸு காரு கையில காசு கீசு எதுவும் இருக்கான்னு தெரியல, நடந்து போயிருக்கு. போறப்ப தண்ணி தவிச்சிருக்குன்றதுனால யாராவது தண்ணி கொடுப்பாங்களா அப்படின்றது மட்டும்தான் அதோட. ஏன்னா நைட்டு அதை கேட்ட உடனே எல்லாருக்கும் என்ன ஆகி போச்சுன்னா, ரைட்டு இன்னைக்கு ஊருக்குள்ள ஒரு நியூஸ், எவன் வெளியில வர்றானோ அவனை கொன்றுவாங்க, கையில காலில் இருக்கிறத அறுத்துட்டு போயிடுறாங்க. நான் தெரியாம எனக்கு இன்னொரு விஷயம் மட்டும் கிடைச்சு, அப்படி ஒரு வேலை, அதாவது வந்து பெரிய நகரங்கள்ல அப்பார்ட்மெண்ட்ல பிளாட்ல பக்கத்துல ஒருத்தர் அடிச்சுட்டு இருந்தா பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க அந்த மாதிரி ஒரு ஊரா இருந்தா பரவாயில்ல. ஊருக்குள்ள ஒரு வேளை ஒருத்தனுக்கு அந்த மாதிரி ஆச்சுன்னா இன்னொருத்தன் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருப்பீங்களா? ஊருமா அப்படி மாறி போச்சு இல்ல? அந்த அளவுக்கு ஊருக்காரங்க எல்லாம் இப்ப ரொம்ப பயந்தவங்கள ஆயிட்டாங்க. முன்னாடி உண்மையில சார் ஏதாச்சும் ஒண்ணுன்னா எது, அதாவது அட்லீஸ்ட் ஒண்ணு கூடி நிற்பாங்க. அதுக்கப்புறம் தான் அடுத்த பிரச்சனை. அதாவது அவங்க வந்து சப்போர்ட்டுக்கு வந்து கடைசி வரைக்கும் வருவாங்களா இல்லை கலைஞ்சு போயிடுவாங்க, அதெல்லாம் அடுத்து. ஆனா முதல்ல என்ன பிரச்சனை அப்படின்னு ஒண்ணு கூடுவாங்க, அவங்களால அதை சமாளிக்க முடியுமான்றதை பார்ப்பாங்க. ஆனா இப்ப யாருமே எந்திரிச்சு வெளியில, அது அந்த அம்மாவுக்கு ஹெல்ப் பண்றது அடுத்த பிரச்சனை. அப்ப என்ன பிரச்சனைனா அந்த அம்மாவுக்கு ஹெல்ப் பண்றது பிரச்சனை இல்லை, நமக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா எவனும் வரமாட்டாங்க. ஆக்சுவலி அதுதானே உண்மை. அந்த அளவுக்கு ஊரு மோசமா போயிடுச்சு. சொல்லி தப்பெல்லாம் கிடையாது. ஆக்சுவலி வெளியில யாரும் வரலன்றது பிரச்சனை இல்லை, பிரச்சனை அந்த அம்மா மேல இல்லை, பிரச்சனை நம்மளுக்குள்ள இருக்கு.
இவ்வளவு தூரம் சத்தம், அதாவது ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் முடிவு பண்றவன், லாஜிக்கான ஒரு விஷயம் பண்ணணும் முடிவு பண்றவன், அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஊரையே எழுப்பி கொள்ளை அடிக்கணும், கொலை பண்ணணும் அப்படின்னு நினைக்க மாட்டான். முதல்ல ஏதாச்சும் ஒதுக்குப்புறமா இருக்க யாருமே சத்தம் போட்டாலும் வராத ஒரு வீட்டுல போயிட்டு அவன் சத்தம் போட்டு எழுப்பி கூட்டிட்டு வருவானே தவிர, போனா உடனே முழிச்சுக்கிற இடத்துல போயிட்டு, அதுவும் அந்த அம்மா போனது ஒரு முட்டு சந்து, அதை பார்த்தீங்கனாலே தெரியும், அதுக்கப்புறம் போறதுக்கு வழியே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு இடத்துல கூட நம்மளால எந்திரிச்சு வெளியில போயிட்டு கேட்க முடியல அப்படின்னா நம்மளை எந்த அளவுக்கு பயமுறுத்தி வச்சிருக்காங்க. உண்மையிலேயே சொசைட்டியோட ஒரிஜினல் சுச்சுவேஷன் என்னன்றதை இந்த ஒரு வீடியோ சொல்லி, நமக்கு இந்த நிலைமை வராது அப்படின்னு மட்டும் தயவு செய்து யாரும் நினைச்சிடாதீங்க. யாருக்கு வேணாலும் என்ன நிலைமை வேணாலும் எப்ப வேணாலும் வரலாம். இப்ப இதை வந்து மேற்கொண்டு இதை ஆக்சுவலி கடைசி வரைக்கும் நம்ம அப்படியே வந்து உள்ளுக்குள்ளே இருந்துட போறோம், அப்படித்தானே? வெளியில இருந்துச்சு வர போறது இல்லை. அதான் நம்ம கேட்கலாம், நீ வருவியாண்டு, கண்டிப்பா நான் வந்திருப்பேன். யாராச்சும் ஒருத்தர் கேட்கணும் இல்லையா? வெளியில நீ கதவை திறந்து வெறும் லுங்கியோட வந்து என்னம்மா உனக்கு பிரச்சனை வாமா அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணலாம். அப்படி அந்த ஸ்கிரீனை விலக்கி உனக்கு என்ன தேவை, என்ன தேவை, அவ்வளவுதான். நமக்கு இப்போ ஒருத்தர்னா நமக்கு ஒண்ணுன்னா பக்கத்துல உள்ளவன் வரமாட்டானா என்ன ஊருக்குள்ள? அட அவன் வந்து தடுக்க வேண்டாம்ப்பா, என்ன ஏதுன்னு வெளியில வந்து நின்னாலே மறண்டு போய் நமக்குள்ள பிரச்சனையா இங்கேதான். நாம பக்கத்து வீட்டுல என்ன நடந்தாலும் நம்ம பதறாம நம்ம பத்திரமா இருக்கோமா அப்படின்றத மட்டும்தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வெளியில ஓகே, ஊருக்குள்ளேயே இப்படி ஒரு சுச்சுவேஷன்னா அதுக்கப்புறம் வேற எங்கேயுமே சிட்டிக்குள்ள இப்படி இருக்கிறதுல எந்த தப்புமே கிடையாது. அந்த அம்மாவோட நிலைமை ஆக்சுவலி அந்த அம்மா உண்மையிலே உதவி கேட்டு வந்திருக்கு, அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஒருவேளை அப்ப நாளைக்கு எவனாச்சும் ஒருத்தர் பக்கத்து வீட்டுக்கு உள்ள பூந்து கழுத்து அறுத்து கத்துனாலும் கூட யாரும் வெளியில வர மாட்டேன், அப்படித்தானே? ஓகே, அப்ப நம்ம தான் சேஃபா இருந்துக்கணும். பட் இருந்தாலும் ஒருவேளை யாராச்சும் உதவணும் அப்படின்ற எண்ணம் இருந்துச்சுன்னா மாத்திக்காதீங்க, அதே நேரத்துல மாட்டிக்காதீங்க, அதையும் சேர்த்து அவ்வளவு பார்த்து. நன்றி.